நீங்கள் traintravel லவரா? அடிக்கடி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்களா? trainticket cancel பண்ணும்பொழுது அமௌண்ட் டிடெக்ட் ஆகும். அப்போ ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வணக்கம், Kutty Story Tamil YouTube சேனலுக்காக நான் அர்ஜுனை செல்வன். இப்போ ஐஆர்சிடிசியில் வந்திருக்கிற ஒரு புது அப்டேட்டை பற்றின வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். traintravel அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட ட்ரெயின் ட்ராவலில் IRCTC ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாக நம்ம ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணிட்டு தான் போவோம் பெரும்பாலும். சில சமயம் டிக்கெட் புக் பண்ணாமலும் போவோம். இப்போ ட்ரெயினை முன்பதிவு செய்வது, அதாவது டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயோ அல்லது கவுண்டர்லேயோ நம்ம போய் ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். சப்போஸ் நம்ம ட்ராவல் பண்ணுற அந்த பிளானை வந்து ஒத்தி வச்சுட்டோம், ஒருவேளை சில வேறு சில காரணங்களுக்காக வந்து அந்த ட்ராவல் வந்து நம்ம கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா ட்ரெயின் டிக்கெட்டை நம்ம கேன்சல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி நம்ம கேன்சல் பண்ணும் பொழுது IRCTC நம்ம கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிக்குவாங்க. அது ஒவ்வொரு கோச்சை பொறுத்து மாறுபடும். Normal sleeper, A C third coach, third class coach, second class coach, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கோச்சை பொறுத்த வரைக்கும் அந்த IRCTC டிடெக்ட் பண்ணுற அமௌண்ட்டோட அளவு வந்து வேறுபடும். இது நமக்கு வந்து ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். இனிமே இந்த அமௌண்ட் டிடெக்ஷன்ற கவலையே வேண்டாம். ஏன்னா இதுல தான் IRCTC வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இது தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த நியூ அப்டேட் என்னன்னா, ஒரு டிக்கெட்டை கேன்சல் பண்ணாமலேயே அதை வேறொரு தேதிக்கு மாத்திக்கலாம். உதாரணமா இப்போ வந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வந்து ஒரு டிக்கெட் வந்து நான் புக் பண்ணியிருக்கேன். ஒன்று இல்லை ஒன்று நாலஞ்சு டிக்கெட் எவ்வளோ வேணாலும் டிக்கெட் புக் பண்ணியிருக்கலாம். ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே முன்னாடியே கொஞ்சம் போகிற மாதிரி நம்ம பிளான் மாத்துறோம். அக்டோபர் பதினஞ்சாம் தேதி பதிலாக அக்டோபர் ப பதினெட்டாம் தேதி போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா டிக்கெட்டை கேன்சல் பண்ண தேவையில்லை. இதுக்கு முன்னாடி பழைய மெத்தட் எப்படின்னா, டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு அது IRCTC நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட் டெடிக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பதினெட்டாம் தேதிக்கு தான் நம்ம டிக்கெட்டை வந்து சர்ச் பண்ணி எதில் ட்ரெயின் டிக்கெட் இருக்குன்னு பார்த்து நாம புக் பண்ணணும். ஆனால் வரப்போகிற அப்டேட்ல அந்த மாதிரி கிடையாது. இப்போ அக்டோபர் பதினஞ்சாம் தேதி புக் பண்ணியிருக்கிற ஒரு டிக்கெட்டை அதை கேன்சல் பண்ணாமலேயே நம்ம அக்டோபர் பதினெட்டுக்கு மாற்றிக்கலாம். இதனால IRCTC நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட்டை பிடிக்காது. நம்மளும் ஒரு ரூபா செலவு இல்லாம அப்படியே வந்து நம்ம டேட்டோட பிளான் டேட்டை மட்டும் அப்படியே நம்ம மாத்திக்கலாம். அந்த எத்தனை டிக்கெட்டு நம்ம புக் பண்ணியிருக்கோமோ அத்தனை டிக்கெட்டுகளையும் வந்து நம்ம இன்னொரு டேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். இதுதான் புது அப்டேட். ஆனா ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நம்ம புதுசா மாத்துற அந்த மா சேஞ்ச் பண்றோம்ல, அந்த டிக்கெட்டை மாத்துறோம்ல, அந்த டேட்ல ட்ரெயின்ல எவ்வளவு சீட்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ட்ரெயின் டிக்கெட் புக் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க அக்டோபர் பதினஞ்சாம் தேதி டிக்கெட் புக் பண்ணியிருப்பீங்க.
உங்களுக்கு வந்து ஸ்லீப்பர் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் திடீர்னு பிளான் பண்ணுறீங்க, அக்டோபர் பதினெட்டாம் தேதி தான் நம்ம போகிறோம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. ஆனால் அன்னைக்கு வந்து டிக்கெட் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. சில சமயம் வெயிட்டிங் லிஸ்ட்ல கூட இருக்கலாம் அந்த டிக்கெட்டு. ஸோ சப்போஸ் ரொம்ப வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் ஒருவேளை உங்களுக்கு அந்த டிக்கெட் பாசிபிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அதர்வைஸ் ஆர்ஏசி இல்லைன்னா டிக்கெட் வேக்கண்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். அது பற்றின அப்டேட் வந்து இனிமேல் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு சின்ன அப்டேட் தான். மற்றபடி வந்து நீங்கள் டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணாமல் இன்னொரு தேதிக்கு மாற்றிக்கலாம். இதுதான் வந்து IRCTC சொன்ன அப்டேட்டு. ஆனால் இது உடனடியாக அமலுக்கு வரலைங்க. இது அமலுக்கு வர்றதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணியிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த திட்டம் அமலுக்கு வருதுன்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி புக் பண்ணலாம், எப்படி டெக்னிக்கலாக எப்படி டிக்கெட்டை மாற்றலாம், நீங்கள் எந்த ட்ரெயினில் புக் பண்ணீங்களோ அதே ட்ரெயினில் புக் பண்ணலாமா இல்லை வேறு ட்ரெயினில் புக் பண்ணலாமான்ற அந்த டெக்னிக்கல் அப்டேட்ஸ் எல்லாம் IRCTC இனிமேல் தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அதை எப்படி புக் பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு, குடும்பத்திற்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்கள், அதுக்கப்புறம் ரொம்ப வித்தியாசமான தகவல்கள் எதுவாக இருந்தாலும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.